நல்லா இருக்கேன் சிவம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? வீட்டிலலாம் நல்லா இருக்காங்களா? ஹாய் அரவிந்தன், வீட்டிலலாம் எப்படி இருக்காங்க? உதயகுமார் ஹாய், நல்லா இருக்கீங்களா? தனலக்ஷ்மி நல்லா இருக்கீங்களா? Hello Kumari Mahesh, hello brother, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? அக்கா சாப்பிட்டாச்சா? சாப்பிட்ணும் தம்பி. நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்ணும் சிவம். இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, சாப்பிட்ணும். அப்படிங்களா தம்பி? மகிழ்ச்சிப்பா. நான் துபாய், சென்னையில் துபாயில் இருக்கேன். எங்கன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கிங்க. ஓகேவா? எங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்க. கேட்டதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் வீட்டிலலாம் நல்லா இருக்காங்களா? சிவம் ஹாய். ரஞ்சித் போட்டு எது போடு போ ஆமாம் ஆமாம் அரவிந்த் ஆமாம். டிஎன்ஆர் கடையில் இருக்கு சேமியாவா? ஹாய் ராஜா. ஐடியா ஃபாலோ பண்ணால் நம்ம பேர் தெரியும். சண்முகம் ஹலோ, வணக்கம், எப்படி இருக்கீங்க? வணக்கம். சேகர் வணக்கம். சும்மா ஃபன். ஓகேப்பா, ஃபன் தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுங்க. Hi Rajendran, hello, welcome. நலம் ஓகே. ஹரீஷ் ஹாய், எப்படி இருக்கீங்க? லைக் போடாதவங்க லைக் போடுங்க. லைக் போட்டவங்க நம்ம ஐடியா ஃபாலோ பண்ணுங்கப்பா.
ஹலோ.
ஹாய் பாப்பா, டேடிக்கு இப்படி போ, மம்மு சாடு போ. எங்கே இருக்க பாப்பா? போ பாப்பா போ.
அப்பா.
Thank you Durai Stalin, thank you so much. Hi Selvam, வண வணக்கம், சாப்பிட்டீங்களா? Thank you Mallika Soundararajan தானே sister, thank you so much. வாழ்க வளமுடன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். Gaja hi. Prabhakaran hello, welcome.
மம்மு சாப்பிடு போமா.
இன்னும் சாப்பிடலைங்க, சாப்பிடணும், லேட் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு மழை வந்துச்சா, மழை வந்தால் நான் மழையை ரசிக்க போயிடுவேன். ஹாய்ங்க கௌதம் விஜய், செல்வம் ஹாய். லைக் பண்ணிடுங்க, லைக் போட்டுருங்க. ஓகே போட்டுருவீங்க.
சரியா வரலையா?
లేదు. இப்போதைக்கு நம்ம சரண் பிரதர் தான் உள்ள இருக்காரு. அவருக்கு கையே வலிக்குது இந்த ஃபேக் ஐடிங்களுக்கு வந்து கமெண்ட் பண்ணி பண்ணி அவர் கையே ஓஞ்சி போ. நேற்று ராம் படாத பாடுபட்டான். என்னத்த சொல்ல, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அவங்களும் தான் thank you so much like போட்டதுக்கு. Thank you. Hi Boopathi, hi Manimass, hello. எந்த ஊர்? அதான் சொன்னேனே கண்டுபிடிங்க சொல்லி, சென்னையில் துபாயில் இருக்கேன்ட்டு கண்டுபிடிங்கன்னு சொன்னேன். என்னத்தான் நான் சொல்ல முடியும் இதுக்கு மேலே உங்களுக்கு சொல்லுங்கள். நான் சொல்கிறேன், நீ இந்த லைவுக்கு வந்து டூ ஹண்ட்ரட் லைக் வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக நான் எந்த ஊரில் இருக்கேன்றதை உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? Hi Saravanan. Two hundred like வரணும் இந்த லைவுக்கு, வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக சொல்கிறேன். Hi Karthi. Thank you Gaja brother, try பண்ணுறேன். ஆறுமுகம் பிரதர் மதுரை, நல்லா இருக்கீங்களா? வாழ்க்கை தத்துவமா? ம். உங்களை பிடிக்கலன்னு ஒருத்தவங்க சொல்லாமல் சொல்லுறான், எப்படின்னா அவங்க முகத்திலே தெரியும், சொல்லவே மாட்டாங்க. அந்த மாதிரி ஆளுங்கிட்ட இருந்து விலகி நில்லுங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். பிடிக்கலன்னு உங்கள் மனசில் ஒரு ஓரத்தில் அவங்க நினைக்கிறாங்கன்னு தோணுனா அந்த நிமிஷமே ஒதுங்கிடுங்க. அவங்க வாய் திறந்து சொல்லணும்னு எதிர்பார்க்காதீங்க. பிடிச்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you so much. Hi Sivakumar, hello. Like பண்ணுங்க.
பரவாயில்லையா?
Hi Sivakumar, hello. Lalitha, hi sister.